தமிழ், தெலுங்குன்னு பல மொழிகளில் இப்போது கலக்கிட்டு வரும் ஒரு நடிகை தான் வரலட்சுமி சரத்குமார். இவங்களுக்கு முன்னாடி எப்படி ஃபேன் பேஸோ அப்படின்லாம் தெரியாது. ஆனால் இப்போது பயங்கரமான ஒரு ரசிகர்கள் பட்டாளமே உருவாயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்களுடைய நல்ல மனசுக்காக. இப்போ ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸில் ஜட்ஜாக வந்ததுக்கப்புறம் தான் இவங்க பல்வேறு நன்மைகள் பல்வேறு பர்சனுக்கு வந்து செய்கிறாங்கன்றது வந்து தெரிய வந்தது. அது மூலயமா இவங்க மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடிச்சு. வரலட்சுமி மேலேயும் சரி, அவங்களுடைய ஹஸ்பண்ட் நிக்கோலஸ் மேலேயும் சரி, எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய மரியாதையை கூடுச்சு. அண்ட் இப்போ வந்து நிக்கோலை சச்தேவும் வரலட்சுமியும் சேர்ந்து அவங்களுடைய ஒரு ம எப்படி சொல்கிறது, விலை மதிப்பில்லாத ஒரு நேரத்தை வந்து அழகானவங்க கூட வந்து செலவிட்டிருக்காங்க. ஆதரவற்றோர் இல்ல குழந்தைகளை வந்து ஷாப்பிங் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவங்க கூட சேர்ந்து கேக் வெட்டி ஆடி பாடி மகிழ்ந்து அவங்களையும் மகிழ்விச்சிருக்காங்க. ஸோ இந்த பேருக்கு வந்து இந்த கப்பலுக்கு ஏகப்பட்ட லைக்ஸ் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் இவங்களுடைய நல்ல மனசுக்கு இவங்க லைஃப்பில் நல்லா இருக்கணும், பல பேருக்கு இதே போல் பல உதவிகளை செய்யணும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கோரிக்கையாகவும் வேண்டுதல்களாகவும் இருக்குது. அண்ட் சீரியஸ்லி இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.